தமிழகத்தில் பிஜேபி வந்து ஆனால் ப பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கு அதே நேரத்தில் பிஜேபி ஆகிட்டால் வருங்காலத்தில் அவங்க நிச்சயமாக இல்லைங்க வருங்காலம் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு கிடையாது பாஜகவுக்கு எதிராக ஒரு எண்ணம் இந்த நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே வந்து பிஜேபிக்கு இடமே இல்லை நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல் இரண்டாவது வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்பளித்த கழக தலைவர் முதலமைச்சரான தளபதி அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வெற்றிக்காக பாடுபட்ட மாவட்ட கழகத்தின் செயலாளர்கள் இருவர்கள் அதே போல மேலும் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற திராவிட இந்த வெற்றிக்காக பாடுபட்டு அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொடுக்கு அதே போல இந்த தேர்தல் வெற்றிக்காக என்னுடைய தொகுதிக்கு வந்து பிரச்சாரம் செய்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள் அவர்களுக்கும் உதய உதயநிதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்து கொண்டு விரும்புகிறேன் மிக முக்கியமாக இரண்டாவது முறையாக எனக்கு வெற்றி வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி தொகுதியில் மக்கள் அத்தனை பேருக்கும் இவ்வளவு பெரிய பெரிய வெற்றியை எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த தாழ்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன் பிஜேபி வந்து இன்னைக்கு அறுதி பெரும்பான்மை பெறாமல் வந்துருக்குது இது வந்து என்ன இந்தியா கூட்டணி அதிகமாக வெற்றி பெற்று இதை பற்றி உங்க இல்லைங்க தொடர்ந்து வந்து பாஜக எதிராக ஒரு எண்ணம் இந்த நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கிறது அவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலங்கள் தொடர்ந்து மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை இதையெல்லாம் வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கிறது இன்று மக்கள் அதை தெளிவாக உணர்த்தி இருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே வந்து பிஜேபிக்கு இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சென்ற முறையை விட இந்த முறை நாற்பது முப்பத்தி ஒம்பது தொகுதிகள் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதிலும் நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கூட்டம் வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் வாழ்க்கிறோம் இது நிச்சயமாக முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி அதே போல் பிஜேபிக்கு எதிராக கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தெளிவான வெற்றி தமிழகத்தில் பிஜேபி வந்து ஆனால் ப பதினைஞ்சதவீத வாக்குகள் பெற்றிருக்கு அதே நேரத்தில் பிஜேபி ஆனால் வருங்காலத்தில் அவங்க நிச்சயமா இல்லைங்க வருங்காலம் அப்படிங்கிறது எல்லாம் கிடையாது மேடம் தமிழகத்தில் திமுக கூட்டத்தில் ஆட்சிக்கு தமிழக மக்கள் கொடுத்த பாஜக அதிமுகவுக்கு எதிர்ப்பான வே வெற்றியா இல்லை நீங்கள் தேர்தல் களத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் நம்பி அழுத்த வெற்றியா அந்த வெற்றி நிலைப்பாடு எல்லாமே வந்து ஒன்று தாங்க எங்களுடைய வாக்குறுதிகளை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் நம்புகிறார்கள்னாலே வந்து எங்கள் மேலே முதலமைச்சர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையால் தான் அதே நேரத்தில் எதிர்கட்சிகளில் மேலே இல்லாத ஒரு நம்பிக்கையால் தான் எங்களுக்கு வாக்களிக்கிறார்கள் நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்